குழந்தைகளை தினம் ஒரு அதிகாரம் வாசிக்க வைப்போம் ஞானம் சீராக்கி அதிகாரம் முப்பத்தி ரெண்டு நீ விருந்துக்கு தலைவனாக ஏற்படுத்தப்பட்டுள்ளாயா இருமாப்பு கொள்ளாதே விருந்தினர்களுள் நீயும் ஒருவனாக நடந்து கொள் முதலில் மற்றவர்களை கவனி பிறகு நீ பந்தியில் அமர்ந்து கொள் உன் கடமைகளை எல்லாம் நீ செய்த பின் பந்தியில் அமர்ந்து கொள் அப்போது அவர்கள் மூலம் நீ மகிழ்வாய் விருந்தை நன்முறையில் நடத்தி தந்தமைக்காக நீ மணிமுடி பெறுவாய் மூப்பரே பேசும் அது உமக்கு தகும் ஆனால் நுண்ணி அறிவாற்றலோடு பேசும் இன்னிசையை தடை செய்யாதிரும் மிகுதியாக பேசாதீர் பொருந்தா வேளையில் உம் ஞானத்தை வெளிப்படுத்தாதீர் திராட்சரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் இன்னிசை நிகழ்ச்சி பொன் அணிகளில் இருக்கும் மாணிக்க முத்திரை போன்றது சிறப்பு மிகு திராட்சரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் பன்னொழுகும் இன்னிசை பொன் அணிகலனில் இருக்கும் ரத்தின முத்திரை போன்றது இளைஞனே தேவைப்பட்டால் பேசு அரிதாக அதுவும் இருமுறை வினவ பெற்றால் மட்டும் பேசு சுருக்கமாய் பேசு குறைவான சொற்களில் நிறைய சொல் அறிந்திருந்தும் அமைதியாக இரு பெரியார்கள் நடுவில் உன்னை அவர்களுக்கு இணையாக்கிக் கொள்ளாதே அடுத்தவர் பேசும்போது உளறி கொண்டிராதே இடி முழக்கத்திற்கு முன் மின்னல் வெட்டுகிறது அடக்கமான மனிதருக்கு முன் அவர்களது நற்பெயர் செல்கிறது விருந்தை விட்டு நேரத்தோடு எழுந்திரு கடைசி ஆளாய் இராதே அலைந்து திரியாது வீட்டுக்கு விரைந்து செல் அங்கு கழித்திரு உன் விருப்பப்படி செய் செருக்கான பேச்சுகளால் பாவம் செய்யாதே மேலும் உன்னை படைத்தவரை போற்று அவரே தம் நலன்களால் உன்னை நிரப்பியவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வர் வைகரையில் அவரை தேடுவோர் அவரது பரிவை பெற்றுக்கொள்வர் சட்டத்தை அதனால் நிறைவு பெறுவர் வெளிவேடக்காரர் அதனால் தடுக்கி விழுவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நீதி தீர்ப்பை காண்பர் தங்களின் நேர்மையான செயல்களை ஒளி போல தூண்டிவிடுவர் பாவியர் கண்டனத்தை தட்டி கழிப்பர் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப சாக்கு போக்குகளை கண்டுபிடிப்பர் அறிவுள்ளோர் பிறருடைய கருத்துக்களை புறக்கணியார் பெருமையும் இருமாப்பும் கொண்டோர் அச்சத்தால் எண்ணி பாராது செய்த பின் மனம் வருந்தாதே சிக்கலான வலிதனில் போகாதே ஒரே கல் மீது இருமுறை தடுக்கி விழாதே தடங்கலற்ற வழியை நம்பாதே உன் பிள்ளைகளிடம் இருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொள் உன் செயல்கள் அனைத்திலும் உன்னையே நம்பு இவ்வாறு கட்டளைகளை கடைபிடிப்பாய் திரு சட்டத்தை நம்புவோர் கட்டளைகளுக்கு பணிந்து நடப்பர் ஆண்டவரை நம்புவோருக்கு இழப்பு என்பதே இல்லை ஆண்டவரின் அருள்வாக்கு